அப்பாடா. இல்ல, இந்த இந்தியா பாகிஸ்தானோட போர் தொடுத்துட்டுது. உண்மையா அந்த போர் முனையில நிக்கிற இந்திய ராணுவ வீரர்களோ இல்லாட்டி அதை நடத்தி கொண்டிருக்க இந்திய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியோ அவங்க வந்து இந்த போரை பற்றி எப்படி செய்கிறோம் என்ன, இல்லாட்டி தங்களை தாங்களே தம்பட்டம் அடிச்சு கொள்வாங்கன்ற டவுட். அது அப்படி செய்கிற நாரியே இல்லை. அதான் தாங்கள் அப்படி அடிச்ச நாங்கள் இப்படி அடிச்ச நாங்கள் பாகிஸ்தானில் இவ்வளோ இராணுவம் செத்துட்டு இல்லாட்டி இவ்வளோ இடத்தை கைப்பற்றிட்டோம்னு சொல்லி எந்த அறிக்கையும் அவங்க இதுவரைக்கும் விடையில்லை. டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியோ மினிஸ்ட்ரியோ அல்லது இந்த போர் போர் செய்த இந்திய இராணுவமோ சரி, நான் அறிய இல்லை. ஆனால் இந்த சோசியல் மீடியாவில் இந்த தமிழர்கள் இருக்கணும் இல்லை, எங்களுடைய இன மக்கள் குறிப்பாக வந்து இந்த போரை பற்றி மிகையா சொல்றார்கள். பாகிஸ்தான் எங்கள் பலம் தெரியாமல் காலை வைத்து விட்டது, மூக்களைத்து விட்டது, இது அழிகிறது பாகிஸ்தான், அப்படி அழித்து விட்டோம், பாகிஸ்தானுடைய அத்தனை மிசைல்களை தடுத்து நிறுத்தி விட்டோம், கதறுகிறார்கள், ஓடுகிறார்கள். தயவு செய்து உங்களுடைய சோசியல் மீடியாவில் நீங்கள் ஏதாவது ஒரு சோசியல் மீடியா அக்கௌண்ட்ல வந்து ஈழத்தமிழர்கள் இருக்கிறோம்டா நீங்க தயவு செய்து இந்த கதையை சொல்லாதீங்க. என்று சொன்னா ஈழத்தமிழர்கள் மூன்று வருஷம் வந்து இந்த இந்திய இராணுவத்தோட வந்து போர் புரிந்தவர்கள். உலகத்திலேயே ஈழத்தமிழர்கள் வைத்திருந்த அந்த படை இருக்குல்ல, அந்த போர்ப்படை, அது என்னன்னு உங்களுக்கே தெரியும். அந்த படையை போல ஒரு வீரமிக்க படை உலகத்துல எங்கேயுமே இல்லை. அது எந்த நாட்டு படை நாட்டுக்குள்ள வந்தாலும் இந்த வீர தீரம்ன்றது அவர்கள்ட்ட தான் பார்க்கலாம். நீ எவ்வளவு பெரிய கொம்பனா இரு, என்ன பெரிய ஆயுதம் வச்சிரு, இந்த அவர்களுடைய மனோபலத்துக்கு முன்னால வந்து எந்த படையுமே நிக்க இல்லை. அதுக்கு சான்று இறுதியா நடந்து முடிந்த போர் அழகா தெரியுது. முப்பத்தி ரெண்டு நாடுகள், அதுல பதினோரு நாடுகள் நேரடி உதவி, அதுலேயும் ஆறு நாட்டு படை நாட்டுக்குள்ளே இறங்கி இலங்கை இராணுவத்தோட நின்று அந்த போர் படையோட சண்டை செஞ்சது. இதுக்கு மேல அந்த வீர தீரம் என்ற சொல்றதுக்கு நாங்கள் சான்று தேட தேவையில்லை. அதனால உங்களோட சோசியல் மீடியாவில் ஈழத்தமிழர்கள் யாராக இருந்தேன்னு சொன்னா இந்த போரை பற்றி, இந்தியா பாகிஸ்தானுக்கு மேல தொடுத்திருக்க இந்த போரை பற்றி அடிச்சு அள்ளி உருட்டி கொண்டு இருக்காதீங்கடாப்பா. உண்மையா அவனவன் நாட்டுக்கு அவனவன்ட இறையாண்மை, அவனோட உரிமை, அவனோட வீரம் முக்கியம். ஆனா காதுக்குள்ளால ரத்தம் பாற அளவுக்கு புழுவாதீங்க. இந்த போர் வெகு சீக்கிரமா முடியணும், இதுல நல்ல தீர்வு கிடைக்கணும். ஏண்டா போர்ன்ற வலி, போரால ஏற்படுற பின்னடைவு, அதுல வார கஷ்ட துன்பம் எல்லாம் ஈழத்தமிழருக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு ஊர் உலகத்துல உனக்கு தெரியாது. இப்ப கடைசியாண்டா காசா மக்களுக்கு தெரியும் அந்த வலி என்ன.